ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகனே. உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. அந்த உயிரை பக்தியால் பாதுகாத்துக்கொள். மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகனே. அதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அன்னை அருளிய வேள்வி முறைகளிலும் வழிபாட்டு முறைகளிலும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வழிமுறை வந்து இந்த மந்திரங்கள். இந்த மந்திரங்களை வந்து பொருள் உணர்ந்து சொல்வதால் அதனுடைய பலன்கள் பன்மடங்காக உயரும் என்பது கருத்து. அதன் வரிசையில் ஆயிரத்தெட்டு போற்றி மலர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். பதினைந்தாவது மந்திரம் ஓம் மான்மத திலகம் வைத்தாய் போற்றிவோம். முன்பு கூறியபடி முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் முப்பெரிகளில் பதங்கள் நமக்கு கிடைக்கும். மான்மத திலகம் வைத்தாய் போற்றிவோம். இதுல முதல் பதம் மான் மதம். மான் அப்படின்றது ஒரு விலங்கை குறிக்கிறது. மான் அது சாதாரணமான மான் இல்ல, கஸ்தூரி மான் அப்படின்றது நம்ம பொருள் எடுத்துக்கணும். மதம் அப்படின்னா மதம் கொடுக்க, மதம் அப்படின்னா வந்து மயக்கம், ஒரு வசீகர தன்மையை கொடுக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். எது கொடுக்கக்கூடியது? திலகம். அந்த மான், கஸ்தூரி மானிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த கஸ்தூரி ஒரு வசீகரமான ஒரு தன்மையை, அதை இட்டுக்கொள்பவருக்கு ஒரு வசீகரமான தன்மையை தரக்கூடியது. அதுதான் அந்த திலகம். ஆஹ் வைத்தாய் போற்றிவோம். அந்த திலகத்தை அணிந்தவளாக வந்து அன்னை ஆதிபராசக்தி இருக்கிறார் அப்படின்றதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள் விளக்கம். இதனுடைய கருத்து என்னன்னு பார்க்கலாம். நம்மளுடைய இந்த மான்மத திலகம் அப்படின்னு நம்ம பொறுத்த வரைக்கும் ஆஹ் லலிதா சஹஸ்ரநாமத்துல ஒரு வரி வரும், மிருகநாப விசேஷகா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு வரி வரும். அது அப்படின்னா மிருகநாபி அப்படின்னா நாபியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மிருகத்தின் மிருகம், அதாவது கஸ்தூரி மான், அது அந்த மானிலிருந்து கிடைக்கக்கூடிய திலகம். திலகம் திலகம்னா வந்து நெற்றியில் இட்டுக்கொள்வதற்கு, நெற்றியில் பூசப்படும் மைக்கு திலகம் அப்படின்றது பேர். ஆஹ் Amma வந்து நமக்கு சித்தர் பீடத்திலிருந்து கொடுக்கப்படும் ஆஹ் பிரசாதங்கள்ல ரொம்ப முக்கியமான பிரசாதம் வந்து குங்கும பிரசாதம், சந்தனம் கொடுக்குறாங்க. இப்போ Amma ஒளிப்பேராற்றல்ல கலந்த பிறகு விபூதி கொடுக்கப்படுகிறது. ஆஹ் இந்த மூன்றும் தான் வந்து நமக்கு நமக்கு Amma அவர்களால் அருள் வழங்கப்பட்டு வழங்குகின்ற ஆஹ் திலகங்கள். இந்த மூன்றையும் வந்து நம்ம நெத்தியில பூசிக்கொள்ளணும். அப்படி எங்க பூசிக்கொள்ளணும் அப்படின்னா புருவத்திற்கு மத்தியில் பூசிக்கொள்ளணும். ஏன் அப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த புருவத்திற்கு மத்தியில ஆக்ஞா சக்கரம் இருக்கிறது. அந்த ஆக்ஞா சக்கரத்தை நம்ம எப்பயுமே மூடி வைத்திருக்கும். முக்கியமாக பெண்கள் வந்து இப்ப ஆக்ஞா சக்கரத்தை மூடி வைத்திருப்பது மிகவும் நல்லது. ஏன்னா வந்து அவர்கள் வந்து அவர்களுக்கு அந்த யார் வேணாலும் ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக நம்ம சொல்லும்போது அந்த ஹிப்னாட்டிசம் உங்களோட பிரெயின் நர்வ்ஸை வந்து பிரெயின் ஆக்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து பெண்கள் வந்து பெண்களை வந்து ஈஸியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் சொல்லுது. அதனால பெண்கள் முக்கியமாக அந்த புருவத்திற்கு மத்தியில் உள்ள இடம், அதாவது இந்த ஆக்ஞா சக்கரத்தை மூடி இருக்க வேண்டும். ஆண்களும் மூடி இருக்கணும். ஆஹ் இது இந்த மூன்று மகத்துவமான பொருட்கள் வந்து நம்ம சித்தர் பீடத்துல கொடுக்கப்படுது. அந்த குங்குமம் வந்து கருவறையில் அர்ச்சனை செய்யப்படும் குங்குமம். ஆஹ் அந்த அர்ச்சனை செய்யப்படும் குங்குமம் நம்ம சின்முத்திரையின் மத்தியில வந்து ஆஹ் ஆஹ் நம்மளுடைய ஆள்காட்டி விரலுக்கும் நம்மளுடைய கட்டை விரலுக்கும் ஆஹ் மத்தியில வந்து அந்த நம்ம சொல்லப்படுகின்ற மந்திரத்தை கவனிக்கும் பொழுது நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய ஆஹ் நம்முடைய தீர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த கருவறை பணி செய்கிறவர்கள், அதாவது கருவறை அன்னையை வந்து தொட்டு அலங்காரம் செய்கிறவர்கள், அபிஷேகம் செய்கிறவர்கள், அர்ச்சனை செய்கிறவர்கள், அவர்களுக்கு அவங்களுடைய ஆத்ம தீர்க்கம் வந்து அந்த சின்முத்திரையின் மூலமாக அந்த குங்குமத்தில் வருவதாக ஒரு கருத்து. அந்த ஆத்ம தீர்க்கம் வந்து நமக்கு வரும்பொழுது அந்த சக்தி வந்து நமக்கும் அவங்க சொல்லுகின்ற மந்திரங்கள் மூலமாகவும் அவங்க கவனிக்கிற மந்திரங்கள் மூலமாகவும், அதே மாதிரி மூர்த்தியோட தீர்க்கம், அதாவது நம்மளுடைய சிலை, அன்னை ஆதிபராசக்தியினுடைய சிலை பற்றி படுவது, சுயம்பு மேல பட்டு படுறது, சுயம்பு பக்கத்துல இருக்கிறது, சுயம்பே வந்து ஒரு உயிராற்றல் பேரொளி. அங்கே ஒரு சித்தர் வந்து நம் தன்னுடைய உயிராற்றலை வந்து விட்டு அது வந்து சுயம்பாக மாறி இருக்கிறது. அதனால அதன் ஆறாவிலிருந்து வரக்கூடிய குங்குமம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதே போல சந்தனம், சந்தனமும் சுயம்புக்கு அபிஷேகம் செய்த சந்தனமும் கொடுக்கப்படுகிறது. விபூதி முக்கியமாக அன்னையின் அருள்வாக்கை நம்ம கவனமாக பொறுத்து கொள்ள வேண்டும். அன்னை வந்து அருள்வாக்குல சொல்றதப்ப மூன்று பேர் கிட்ட இருந்து வாங்குற திருநீர் மிகவும் மகத்துவமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஒன்று என் பாலகன், அதாவது அம்மா அவர்கள் கொடுக்கும் திருநீர். இன்னொன்னு வந்து காஞ்சி மகா பெரியவர் அவர்கள் கொடுக்கும் திருநீர். இன்னொன்னு பூண்டி மகான் அவர்கள் அவர்கள் கொடுக்கும் திருநீர். இந்த மூன்று திருநீரும் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால வந்து எப்போ சித்தர்பீடம் வந்தாலும் விபூதி வாங்க மறந்து விடாதீர்கள். விபூதி கண்டிப்பாக வாங்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கின் பேரில் அந்த விபூதி நமக்கு எல்லாருக்கும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த ஆக்ஞா சக்கரத்தை நம்ம திலகமிட்டு மறைக்க வேண்டும் அப்படின்ற தத்துவத்தை தான் இந்த மந்திரம் நமக்கு உணர்த்துகிறது. அதை வந்து சொல்ல மட்டும் செய்யல, அன்னை அவர்கள் வந்து எல்லா வழிபாட்டு முறைகளும் செய்து காட்டுவது போல அன்னை ஆதிபராசக்தியும் திலகம் இட்டு கொண்டு நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். அதனால அவளை பார்த்து நாமளும் வந்து திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். ஓம் மான்மத திலகம் வைத்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.